யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியின் பதிவாக யாழ்ப்பாணம் சங்கானை பேருந்து நிலையத்தில் புகைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நடவடிக்கை அண்மையிலே முன்னெடுக்கப்பட்டது. சங்கானை பிரதேச செயலகம் மற்றும் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் குறித்த விழிப்புணர்வு நடவடிக்கை நடைபெற்றது. உலக புகைப்பொருள் எதிர்ப்பு தினம் மே மாதம் 31ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுவதை முன்னிட்டு இந்த விழிப்புணர்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதில் வடபிராந்திய நல்லொழுக்க சம்மேளனத்தின் உறுப்பினர்கள், சங்கானை பிரதேச செயலாளர் மற்றும் உத்தியோகஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். புகைத்தலால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
கடந்த 50 வருடங்களாக வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினராகிய நாங்கள் புகைப்பொருள் மறப்பு தினம், போதைப்பொருள் மறப்பு தினம் போன்ற நிகழ்வுகளினூடாக புகைப்பொருள், போதைப்பொருள் போன்ற பொருட்களிலே இருந்து எங்களுடைய சமூகம் விடுபட வேண்டும், ஒரு ஆரோக்கியமான சமூகமாக வாழ வேண்டும் என்று கருத்துரைத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் இந்த நாளை நாங்கள் இளைஞர்களுக்கான ஒரு நாளாக, அதிக அளவிலே இளைஞர்கள் புகைப்பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருப்பதனால் இன்றைய நாள் இளைஞர்களுக்குரிய ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்ற அந்த வாஞ்சையோடு இந்த நாளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த வேளையிலே இந்த நாள் கொண்டாடப்பட வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தால், ஆம், கட்டாயம் கொண்டாடப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் கூறுகிறோம். ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற எங்களுடைய மக்கள் தொகையிலே இன்னும் ஒரு 10 வருடங்களின் பின்னர் பாதி பேர் காணாமல் போய்விடலாம். அதற்கு காரணமாக இந்த போதைப் பொருட்களே அமைந்து விடலாம். இந்த போதைப் பொருட்கள் திட்டமிட்ட வகையில் முன்பு போல் இல்லாமல் இன்று மரபணுக்களை சிதவடைத்து உயிரணுக்கள் அற்ற ஒரு இளைஞர் சமூகத்தை உருவாக்கும் நோக்குடன் இந்த புகைப்பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. எனவே இளைஞர் சமூகம் இதை கருத்திலே கொண்டு தங்களுக்கு எதிர்கால சந்ததிகள் உருவாக வேண்டும், தங்களூடாக இந்த சமூகம் இன்னும் பலுகி பெருக வேண்டும் என்ற நோக்கோடு இந்த புகைப்பொருட்களிலே இருந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியமான இளைஞர் சமூகமாக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாங்கள் இன்று இந்த செய்தியை இந்த இளைஞர் சமூகத்துக்கும் ஏனைய சமூகத்துக்கும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். எனவே இளைஞர்களே, சிந்தியுங்கள். இந்த புகைப்பொருள், போதைப்பொருள் போன்றவற்றிலே இருந்து விடுபடுங்கள். ஆரோக்கியமான எதிர்கால ஒரு சமூகத்தை உருவாக்க உதவுங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சாட்சியம் மக்களுக்கான, மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
எங்கள் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் இன்றைக்கு அரை நூற்றாண்டை கடந்து இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் மே 31 சர்வதேச புகைப்பொருள் எதிர்ப்பு தினத்தையும், ஜூன் 26 மது ஒழிப்பு நடவடிக்கைகளையும், நல்லொழுக்க தினம் அக்டோபர் 3ஆம் தேதியையும் நாங்கள் நினைவு கூர்ந்து வருகின்றோம். முக்கியமாக அந்த வகையிலே இன்று புகைப்பொருள் எதிர்ப்பு தினமாகிய இன்றைக்கு நாங்கள் அதை நினைவு கூர்வதற்கு காரணம், இந்த ஒரு புகைப்பொருளான் ஒருவனை கெடுக்கிறது. நல்லொழுக்கத்திலிருந்து கெடுக்கிற வயது 12 வயசுக்கும் 18 வயசுக்கும் இடைப்பட்டவர்களால் இந்த புகைப்பொருளுக்கு பழக்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். 21 18 வயசுக்கு மேற்பட்டவர்களும் 21 வயசுக்கு மேற்பட்டவர்கள் இந்த பழக்க வழக்கத்திலே ஈடுபடுவதில்லை. ஆனபடியினாலே தான் நாங்கள் இந்த நிகழ்வை இளைஞர்களுக்கு பாடசாலை மட்டங்களிலே நாங்கள் இதை கூடி வருகின்றோம். இன்றைக்கு ஒருவன் ஆரம்பிக்கிறது அரைகுறை காசு கொடுத்து புகைப்பொருள் வாங்குவதில்லை. தகப்பனோ மாமனோ அண்ணனோ பத்தி போட்டு போட்ட சிகரெட் துண்டு எடுத்து தான் அவன் பழகி வாரான். அந்த வகையிலே இது ஒரு நாசகாரம். இலங்கையை பொறுத்தளவிலே 60,000 வருடந்தோறும் 20,000 பேர் மரணிக்கின்றார்கள். எனவே இந்த பழக்கத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்று நோக்கிலே தான் இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் வருடா வருடம் இந்த நினைவை கூர்ந்து வருகின்றது. நன்றி, வணக்கம்.
சாட்சியம் மக்களுக்கான, மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
என்னென்னா, எங்களுடைய சம்மேளனத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் வடமாகாணத்தினுடைய பகுதிகளில் இந்த புகைப்பொருள் போதைப்பொருள் ஒழிப்புக்காக ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு எங்களுடைய அமைப்பு 50 ஆண்டுகளாக நாங்கள் சேவையாற்றி வருகிறோம். அந்த வகையில் தான் இன்றைய நாள், அதாவது சர்வதேச மட்டத்திலே இந்த புகைப்பொருளை எதிர்க்கின்ற இந்த நாளிலே நாங்கள் இந்த ஒரு பாரிய அளவிலான எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் சமூகத்தை இணைத்து இன்றைய நாளை நாங்கள் நினைவு கூர்ந்திருக்கிறோம். எதிர்கால சமூகம் ஒரு ஆரோக்கியமுள்ள சமூகமாக மாற வேண்டும்.
ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள சமூகம் மாற வேண்டும். அதாவது ஒரு நாட்டினுடைய தேசிய இலக்கை அடையக்கூடிய ஒரு ஆரோக்கியமுள்ள சமூகத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் இந்த நிறுவனத்தை வளர்த்து வருகிறோம். மக்களுடைய எதிர்காலத்துக்காக இதை நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த எங்கள் நிறுவனத்தின் வளர்ச்சிக்காகவும் மற்றது எங்களுடைய எதிர்கால சமூகத்தினுடைய ஒரு எதிர்காலத்துக்காகவும் நீங்கள் எல்லோரும் சமூகம் எங்களோடு இணைந்து வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த இடத்துல நான் முன்வைக்கிறேன்.
சாட்சியம் மக்களுக்கான, மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
ரைட், இன்று நாங்கள் இந்த உலக புகைத்தல் எதிர்ப்பு தினம் வந்து மே 31 உலக நாடுகளில் கொண்டாடப்படுகின்றது. அதுபோல் யாழ் மாவட்டத்திலேயும் இது கொண்டாடப்படுகின்றது, மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதே மாதிரி கிராமிய மட்ட சமூக அமைப்புகள் இணைந்து எங்களுடைய கிராமிய மட்டங்களில் உள்ள சிறுவர்கள் இளைஞர்களை பாதுகாக்கிறதுக்காக சிகரெட் பாவனை இல்லாத என்னுடைய கிராமத்திலேயே என்னுடைய பிள்ளையை வளர வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த இடத்தில் இணைந்து செயற்படுறது மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதற்கமைவாக இதை ஏற்பாடு செய்திருந்த வடபிரதேச நல்லொழுக்க நிறுவனத்திற்கும் நன்றி. அதுபோல சங்கானை பிரதேச செயலாளர் உட்பட சங்கானை பிரதேச செயலர் உத்தியோகத்தர்களும் இந்த இடத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். உண்மையில் எங்களுடைய நாட்டில் மக்கள் முகம் கொடுக்கின்ற பொது பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் தேடி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நோக்கம் இந்த தலைப்பில் வந்து உண்மையில் ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது சில பேருக்கு நகைப்புக்குரிய மாதிரியும் இருக்கும், சில பேர் வெளியில இருந்து சிரித்து விட்டு போகிற மாதிரியும் இருக்கும். ஆனால் அவற்றை குடும்பத்தில் ஒரு ஆள் மதுசாரமோ சிகரெட்டோ சாராயமோ கஞ்சா ஹெரோயின் பாவனையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து இப்படியான வேலைத்திட்டம் தேவை என்ற உணர்வு வந்திருக்கும். ஆகவே உண்மையில் இந்த சிகரெட் போதைப் பொருளுக்கு எதிராக வந்து உலக நாடுகளில் உள்ள அனைவரும் குரல் கொடுக்கிறது போல எங்களுடைய தமிழ் பேசும் மக்களும் குரல் கொடுக்க வேணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்களுடைய சமகாலத்தில் நாங்கள் அறிஞ்சிருப்போம், அதிகம் இந்த மேலத்தைய நாடுகளுக்கு தேடி புலம்பெயர்ந்து போகிற சமூகங்கள் காணப்படுகின்றது. அதில் போகிறவர்கள் 2-3 விதத்தில் போகிறார்கள். சில பேர் வந்து அங்கே உள்ள நவநாகரிக வாழ்க்கை முறைக்கு விருப்பப்பட்டு போகிறார்கள், சில பேர் வந்து பொருளாதாரம் தேடுறதுக்காக போகிறார்கள். ஆனால் இன்றைக்கு உண்மையில ஒரு ஆய்வு சொல்லுது, தன்னுடைய பிள்ளையை எங்களுடைய நாட்டில் வாழ வைக்க முடியாது, பாதுகாப்பான சூழல் இல்லை என்ற காரணத்தினால என்னுடைய மனைவி பிள்ளைகளை ஸ்மார்ட்டாக வாழ வைக்கணும் என்ற பாதுகாப்பு கருதி எங்களுடைய நாட்டை விட்டு வெளியேற தன்மை வந்து அதிகரித்து கொண்டிருக்குது. ஆகவே இது தொடர்பில் நாங்கள் எண்ணி பார்க்க வேணும். 30 ஆண்டு கால யுத்தத்தில் நாங்கள் உண்மையில நினைச்சது எங்களுக்கான எதிரி யார் என்று சொல்லி நாங்கள் தென்பகுதியை நோக்கி தான் நாங்கள் எங்களுடைய எதிரிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. எங்கண்ட ஊர்ல உள்ள கிராமத்தில் உள்ள ஒரு பொம்பளை பிள்ளை கூட சொந்த ஊர்ல உள்ள ஒரு கடைக்கு போய் கூட ஒரு பொருளை கொள்வனம் செய்ய முடியாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதற்கு காரணம் இந்த அதிகரித்த போதைப்பொருள் பாவனை. ஆகவே எங்களுடைய இளைஞர்களை இலக்கு வைத்து இன்றைக்கு 31ஆம் தேதி இன்றைக்கே சிகரெட் பாவனையால் 60 பேர் சாவாங்க. ஆனால் சிகரெட் கம்பெனியில் இலக்கொண்டு இருக்குது, இன்றைக்கு 70 பேரை உருவாக்கணும். அப்போ அந்த 70 பேரை உருவாக்குற அந்த திட்டத்தை வந்து அடியோட முறியடிக்கணுமா இருந்தா வளர்ந்து வர்ற பிள்ளைகளை வந்து வாயில சிகரெட்டோ சாராயமோ எந்த விதமான போதைப்பொருள் பாவனையும் எடுக்காத அளவுக்கு எங்களுடைய பிள்ளைகளை ஆளுமை உள்ள பிள்ளைகளை உருவாக்குறதுக்கு இது ஜனாதிபதியால் மாத்திர முடியாது. கட்டாயம் கிராமத்தில் என்னுடைய பிள்ளையுடைய மாற்றம் அதில் நன்மை அடைய போறது அம்மா, கணவனுடைய மதுசார பாவனை குறைந்து அதில் நன்மையடைய போகிறது முதலாவது மனைவி. ஆகவே மனைவி, பிள்ளைகள், அயலவர் என்ற ரீதியில் இந்த வேலை திட்டத்துக்கு வந்து ஒத்துழைப்பு செய்ய வேணும். எங்களுடைய வீட்டிலையும் எங்களுடைய கிராமத்திலையும் போதைப்பொருள் பாவனை குறைவடையும் என்று சொன்னால் அதில் நன்மை அடைய போகிறது முதலாவது அந்த குடும்பத்தில் உள்ள இன்னொரு நபர். ஆகவே இந்த வேலை திட்டம் அரசாங்கம் தான் நிப்பாட்டுறது என்று அந்த தொப்பியை கொண்டு அரசாங்கத்தின் தலையில போட்டுக்கொள்ளாமல் நான் என்னுடைய பாவனையை குறைக்கிறதுக்கும் என்னுடைய குடும்பத்தினருடைய பாவனையை குறைக்கிறதுக்கும் நான் செயற்படுறதுக்கு எங்களுடைய கிராமிய மட்ட, சமூக மட்ட, பிரதேச மட்டத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து அடுத்த எதிர்வர்ற காலங்களில் உண்மையில இன்றைக்கு நேற்றைய கூட ஒரு ஆய்வில் சொல்லுது சிகரெட் வியாபாரம் வந்து மிக குறைவு என்று சொல்லி. காரணம் இன்றைக்கு இளைஞர்கள் சிறு வயதிலேயோ இளம் வயதிலேயோ இந்த சிகரெட் பாவனையால் அழகில்லாமல் போறாங்க, உடல் நலிவடைந்து போறாங்க, பாலியல் ரீதியிலான பலவீனம், பெண்கள் வந்து திருப்திகரமான சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைக்கு இல்லை இந்த சிகரெட் பாவனையாளோட வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை என்று வெளிப்படையாக கதைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த காரணத்தால சிகரெட் பாவனை வந்து குறைவடைந்து கொண்டு செல்லுது. இதே மாற்றம் இன்னும் எங்களுக்கு அதிகமாக கிடைக்குமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசத்தில் இந்த பாவனையிலிருந்து மீளலாம். அதே மாதிரி இந்த சட்ட விரோதமான போதைப்பொருள் தொடர்பில் சட்ட ரீதியாக ஆயுதம் ஏந்தின அரச உத்தியோகத்தர்கள், அதாவது போலீஸ், இராணுவம் உட்பட அவர்கள் சரியாக செயற்படும் பட்சத்தில் எங்களுடைய வெளிநாடு சென்றவர்களோட இலங்கையில் பாதுகாப்பான சூழலில் வாழ முடியும் என்ற நம்பிக்கையில மீள எங்களுடைய நாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த விடயத்தை எங்களுடைய இதில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர், ஊடகத்துறையினருக்கும் நன்றி. ஏன்னு சொன்னால் இது ஒரு பிரதேசத்தில், சங்கானை பிரதேசத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல நடக்குது. ஆனால் இதை சர்வதேச மட்டம் வரைக்கும் எடுத்து சென்று எதிர்காலத்தில் இந்த சாராயம் சிகரெட் பாவனை வந்து குறைவடைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றதுக்கு அனைவரும் எங்களோட கைகோக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான, மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இப்போ எனக்கு தெரியாது. நான் அங்கே ஏசிஎஸ்ல வேறு விஷயம், அந்த துறைமுகம் சம்பந்தமான விஷயத்துக்காக கூப்பிட்டது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையில் பொதுமக்களின் காணிகளை கடற்படையினருக்கு சுவீகரிக்கும் முயற்சி பொதுமக்களின் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. திருவடி நிலையில் அமைக்கப்பட்டுள்ள கடற்படை முகாமிற்கு பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் நில அளவை திணைக்களத்தினரால் காணி அளவீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் அங்கு திரண்டு காணி அளவீடு செய்வதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். எதிர்ப்பை அடுத்து அங்கு காணி அளவீடு செய்வதற்கு வருகை தந்த நில அளவைகள் திணைக்களத்தினர் காணி அளவீடு செய்யாமல் திரும்பிச் சென்றனர்.
மக்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். உங்களோட கடமையை நாங்கள் இடையூறு வைக்கல. ஆனால் மக்களின் காணி
சட்ட ரீதியான கடமைகளைத்தான் உத்தரவுகளைத்தான் நீங்களும் பின்பற்றணும். சட்ட ரீதியற்ற விஷயங்களை நீங்கள் பின்பற்றணும்.
எங்களுக்கு எழுத்து மூலம்தான் அறிவித்தல் தரப்பட்டிருக்குது. காணி அளவீட்டுக்கு வந்து அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தரால் எங்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருக்குது.
அதை மறுக்கன்னு சொல்லி நாங்கள் சைன் பண்ணுவோம்.
சைன் பண்ணி கொடுத்தா நல்லது. அவைக்கு பாருங்க,
அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் அளக்க வந்த வேலை
அதே மங்கான பதில் சொல்ல தானே வேணும்.
இந்த சம்மதம் இல்லாமல் அளக்கிறன்றது உங்களோட ரூல்ஸ்லும் இல்லை தானே. நீங்கள் அதை கேட்டிருக்கிறீங்க. ஆகவே அவர்கள் அதை அனுமதிக்கலை. மக்கள் பிரதிநிதிகள் உட்பட எல்லா மக்களும் திரண்டு அதை மறிச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அதை அப்படியே நிறுத்தி வையுங்க. அப்புறம் மிச்சம் சம்பந்தப்பட்ட தரப்புள்ள கதைச்ச முடிவுக்கு வரும்.
அதிகாரி மூலம் எந்தெந்த சுப்ரிண்டென்ட்
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
அந்த உறவுகளை இன்று திருவடி நிலையிலே சுழிபுரத்தில் உள்ள திருவடி நிலையிலே மிகவும் அருகாமையில் உள்ள 40 பரப்பு காணியிலே 4 பரப்பு காணிகளை அக்போ என்று சொல்லப்படுகின்ற கடற்படை தளத்திற்காக சுவீகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அதை பொதுமக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுமாக சேர்ந்து தடுத்து நிறுத்தியுள்ளோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். காரணம் என்னென்று கேட்டால், ஒருபுறம் அரசியலுக்காக ஜனாதிபதி அவர்கள் இங்கே காணிகளுக்கான உறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார், ஜனாதிபதியிலே தனது வெற்றியை கருத்தில் கொண்டு. ஆனால் மறுபுறமாக எங்களின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் வகையில் ஒரு பக்கமாக காணிகளை சுவீகரித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகளுக்கு நாம் மிகவும் விழிப்பாக இருந்து எங்கள் கண்டனத்தை தெரிவித்து அவர்களை அளவீட்டு பணிகளை மேற்கொள்ளாமல் செய்வதற்கு மக்களின் ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றோம். எப்பொழுதும் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்கள் தாயகம் பறிபோவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
நான் வந்து பொன்னம்பலம் சிவரூபன். எனது பேரனாரின் பேரில் உள்ள காணி வந்து இதில் ஒரு 40 பரப்பு காணி இருக்கிறது. அந்த காணியில் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த வாகுதொடக்கம் அதில் ஒரு சிறிய ஒரு இராணுவத்தின் சோதனை சாவடி நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. அந்த நிலையத்துக்கு நிலத்தை தருமாறு ஒரு 4 பரப்பு நிலத்தை தருமாறு அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள். நான் அதற்கு எனது பரம்பரையான காணியை நான் விற்குவதற்கு சம்மதம் இல்லை என்றதை தெரிவித்திருக்கின்றேன். இன்று அளக்க வந்த இடத்தில் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அளப்பதற்கு சம்மதம் இல்லை என்பதை தெரிவித்திருந்தேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், தமிழ் மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம்தான், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம், தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம். ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, மன்னார் என்று 8 மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் விழிப்போடு இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம். எமது அழைப்பை ஏற்று இங்கே திரண்டு வந்திருந்த சகல மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். 5-6 பேருக்கும் அதிகமான நபர்களுக்கு சொந்தமான காணிகளை சுவீகரிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் ஒருவருக்கு மாத்திரம்தான் கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
திருவடிநிலை காட்டுப்புலம் எல்லையோடு இருக்கிற ஸ்ரீலங்கா கடற்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற 4 பிறப்பு காணிகளை கடற்படையினருடைய தேவைக்காக அளவீடு செய்வதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த முயற்சிகளுக்கு எதிராக இன்றைய தினம் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த கடற்படை முகாம் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த கடற்படை முகாம் இதிலே இருக்கின்ற காரணத்தினாலே அது கடத்தொழிலுக்கு, கடத்தொழிலாளர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது ஒரு பாரிய இடைஞ்சலாகவும் அமைந்திருக்கின்றது. இவ்வளவு கடற்படையினர் குடாநாட்டை சுற்றி இருக்கின்ற போதும் கூட வெளியிலிருந்து வருகின்ற போதைப்பொருள் கடத்தல்கள் என்பது எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சுதந்திரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் இருக்கிறது. இந்த கடற்படையினருக்கு தெரியாமல் இந்த கடத்தல்கள் நடைபெற முடியாது. அப்படி என்றால் சொன்னால் இவர்களுக்கு அந்த அதிலே உடந்தை இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது.
இந்த சமூகத்தினுடைய சீரழிவு செயல்பாடுகள் அனைத்தும் இவர்கள் இங்கே பிரசன்னமாகி இருக்கிற பொழுதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே சமூகத்துக்கு இடையூறாக, கடத்தொழிலுக்கு இடையூறாக, மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக இந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற கடற்படை முகாம் மூடப்பட்டு அது அந்த இடங்களிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். இங்கே இதில் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வேலியோரமாக முள்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. யுத்த காலத்திலே போடப்பட்ட முட்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த பகுதியால் பயணம் செய்கின்ற மீனவர்களுக்கு ஒரு பாரிய இடையூறு. அவர்கள் வலைகளை கொண்டு செல்கின்ற பொழுதும் கொண்டு வருகின்ற பொழுதும் அந்த முள்கம்பி எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. கரல் ஏறி இருக்கின்றது. அதிலிருந்து விழுகின்ற துண்டுகள் கூட வந்து மீனவர்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக மாறலாம். ஆகவே இங்கே மக்களுடைய நலன் என்பது சிறிதும் கருத்தில் கொள்ளப்படாமல் ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கத்தோடு அதை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு ஒரு அச்சம் பெறக்கூடிய வகையில் நீங்கள் எங்களுடைய அடிமைகள் தான், நீங்கள் எப்பொழுதும் அஞ்சி ஒடுங்கி எங்களுக்கு பயந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதாகத்தான் இந்த முகாமினுடைய அமைப்பே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாம் மட்டுமல்ல, இந்த குடாநாட்டிலே தமிழர்களுடைய வாழ்விடங்களை ஆக்கிரமித்து நிறுவப்பட்டிருக்கின்ற சகல ஆயுதப்படை முகாம்களும் மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.